அன்புள்ளம் கொண்ட நமது நாட்டின் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்சி லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் இப்போது உரையாற்ற இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணி உன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சகோதர சொந்தங்களே, நமது நாடு சுதந்திரம் பெற்று 75 வருடத்திற்கு மேலாகிவிட்டது. ஆனாலும் வெள்ளையர்களிடமிருந்து கொள்ளையர்களிடம் மாட்டிக்கொண்டதைப் போல சாதி கூட்டங்களிடமிருந்தும் கட்சி என்னும் கூட்டு கொள்ளையர்களிடமிருந்தும் நாம் சுதந்திரம் பெற வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்டை சுரண்டுபவர்களுக்கு நாம் அடிமையாக தான் பணிபுரிய வேண்டும். ஆகையால் அனைத்து மக்களும் சுயாட்சி லட்சியத்திற்கு மாற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கட்சிகளுக்கும் சுயாட்சி லட்சியம் கொண்ட இயக்கத்திற்கும் நீ வித்தியாசம் ஏகப்பட்டது இருக்கிறது. இந்த கட்சிகளைப் போல அடிமைப்படுத்தாமல் அனைவருக்கும் சமத்துவமான சலுகைகளை கொடுக்கும் விதமாக கொள்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நமது நாட்டுக்கும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் சமத்துவமான சமநீதிக்கான கொள்கைகளாக வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அனைவரும் Jagajothi.in என்ற இணையதளத்தில் உறுப்பினர் பாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சுயாட்சி லட்சிய கொள்கைகளும் சுயாட்சி புத்தகம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அனைவரும் படித்து பார்த்து அதில் உறுப்பினர் ஆகுங்கள். நீங்கள் இந்த கட்சிகளில் இருந்து கொண்டு இதற்கு ஆதரவு தெரிவிக்கலாம். இந்த கட்சி கூட்டங்களைப் போல என் கட்சி உன் கட்சி, என் சாதி உன் சாதி என்று கரைவேட்டி கட்டிக்கொண்டு கொடியை பிடித்து கொண்டு கூலிக்கு மாரடிக்கவும் அவர்களுக்கு கொடுமைக்கு கொடி பிடிக்கவும் தேவையில்லை என்பதை விளக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.